அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒருவரிடம் எவ்வளவு பணம், பொருள், செல்வம், பதவி என்று இருந்தாலும் அதனை கடைசி வரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அவர் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த சிறிய ஊரில் வீரன் என்ற பெயருடைய விறகு வெட்டி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் தினந்தோறும் அருகில் உள்ள காட்டுக்கு சென்று விறகு வெட்டி தலையில் சுமந்து வந்து அதை விற்று தனது வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தான். அன்றும் வழக்கம் போல வீரன் காட்டுக்கு செல்லும் போது ஏதோ நினைவில் காட்டிற்குள் வெகு தூரம் சென்று விட்டான். அப்போது கந்தவர்கள் இருவர் அவன் எதிரே வந்தார்கள். மேல் உலகத்தில் வசிக்கும் இந்த இரு கந்தவர்களும் ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த காட்டில் சில காலம் தங்க வந்துள்ளார்கள். அப்போது அவர்கள் வீரனை கண்டு அவனை பற்றி விசாரித்தார்கள். வீரனும் தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை கூறி தினம்தோறும் மரம் வெட்டி கடினமாக உழைத்து தனது வாழ்க்கையை நடத்தி வருவதாக கூறினான். அவன் கூறியதை கேட்டு அவன் மேல் இரக்கம் கொண்ட கந்தவர்கள் வீரனை தங்களுக்கு வேலையாளாக இருக்கும்படி கூறினார்கள். அதற்கு வீரனும் சம்மதம் தெரிவித்தான். பிறகு கந்தவர்கள் வீரனை அழைத்து கொண்டு காட்டில் தாங்கள் வசிக்கும் இருப்பிடத்திற்கு அழைத்து சென்றார்கள். மறுநாள் காலையில் கந்தவர்கள் ஒரு வேலையாக வெளியே சென்று விட்டார்கள். வீரனும் அவர்கள் வீடு திரும்பும் முன்பு அவர்களுக்கு உணவு தயாரித்து வைக்க நினைத்தான். ஆனால் அந்த வீட்டில் அரிசி, பருப்பு, சட்டி என்று உணவு சமைக்க தேவையான எந்த பொருட்களும் இல்லாததை நினைத்து திகைத்து நின்றான் வீரன். அப்போது வீட்டிற்கு திரும்பி வந்த கந்தவர்கள் வீரனின் திகைப்பை புரிந்து கொண்டு ஒரு சிறிய புன்னகையுடன் அங்கே ஒரு மூலையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த சட்டி ஒன்றை சுட்டிக்காட்டி, இது ஒரு அமுத சுரபி என்றார்கள். அமுத சுரபி என்றால் என்ன என்று எனக்கு தெரியாது என்று கூறி திருதெருவென்று விழித்து நின்றான் விறகு வெட்டி வீரன். அதற்கு கந்தவர்கள், நமக்கு என்ன உணவு வேண்டுமோ அதை நினைத்து சட்டியில் கையை விட்டால் சட்டியில் என்ன உணவு வேண்டுமானாலும் நிறைய கிடைக்கும் என்றார்கள். அவர்கள் கூறியதை கேட்ட வீரன் மிகவும் ஆச்சரியமடைந்தான். பிறகு ஆர்வமாக அறுசுவை உணவு வேண்டும் என்று நினைத்து அந்த சட்டியில் கையை விட்டான். உடனே அந்த சட்டியில் இருந்து அறுசுவை உணவு கிடைத்தது. அதை மூவரும் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டார்கள். இப்படியாக வீரன் கஷ்டப்படாமல் உழைக்காமல் உணவு உண்டு சுகமாக இருந்து வந்தான். பல மாதங்களும் கடந்தன.
கந்தவர்களும் வந்த வேலை முடிந்ததால் அந்த காட்டிலிருந்து புறப்பட தயாரானார்கள். அப்போது அவர்கள் வீரனிடம், உனக்கு என்ன வேண்டும் என்று கேள், நாங்கள் தருகிறோம் என்றார்கள். அதற்கு வீரனோ அந்த அமுத சுரபி பாத்திரத்தை தருமாறு கேட்டான். அதற்கு கந்தவர்கள், அதை உன்னால் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியாது, வேறு ஏதாவது கேள், தருகிறோம் என்றார்கள். ஆனால் வீரனோ பிடிவாதமாக அந்த அமுத சுரபி பாத்திரத்தையே விரும்பி கேட்டான். பிறகு கந்தவர்களும் அவன் விருப்பப்படி அமுத சுரபி பாத்திரத்தை அவனுக்கு கொடுத்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார்கள். அமுத சுரபி பாத்திரத்தை பெற்றுக்கொண்ட வீரனும் மிகவும் மகிழ்ச்சியுடன் தனது வீட்டிற்கு திரும்பினான். வேளா வேளை நன்கு சாப்பிட்டுக் கொண்டு சுகமாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தான். முன்பு போல அவன் விறகு வெட்ட காட்டுக்கு போகவில்லை. வீரனை கவனித்த அக்கம் பக்கத்து வீட்டில் உள்ளவர்கள் பல நாட்களாக வீரன் காட்டுக்கு போவதில்லை, விறகும் வெட்டி வருவதில்லை, அப்ப எப்படி இவ்வளவு சுகமாக வாழ்கிறான் என்று ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். ஒரு நாள் அவனது உறவினர்கள் சிலரும் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களும் வீரனின் வீட்டிற்கே சென்று அவனுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்து தங்களது சந்தேகத்தை கேட்டார்கள். அவர்கள் தனக்கு தந்த மரியாதையை பார்த்த வீரனுக்கு ஊரில் தனது மதிப்பு உயர்ந்து விட்டது என்று சற்று ஆணவம் அடைந்தான். மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். வந்தவர்கள் அனைவருக்கும் அமுத சுரபி பாத்திரம் மூலம் பெரிய விருந்து ஒன்று வைத்தான். அந்த விருந்தை சாப்பிட வந்தவர்கள் வீரனை வெகுவாக புகழ்ந்தார்கள். வீரனுக்கோ மகிழ்ச்சியும் மதிப்பும் அதிகரித்து கொண்டே சென்றது. மிகவும் கர்வமடைந்தான். உடனே மகிழ்ச்சியில் மது அருந்த தொடங்கினான். மது அதிகமாக அதிகமாக ஆடி பாடத் தொடங்கினான். அதோடு கூட அந்த அமுத சுரபி பாத்திரத்தையும் தோளில் வைத்துக் கொண்டு ஆடி பாடி குதித்தான். அப்போது அமுத சுரபி பாத்திரம் கீழே விழுந்து நொறுங்கியது. வீரன் மிகவும் வருத்தப்பட்டான், கவலை அடைந்தான், அழுது புலம்பினான். பிறகு முன்பு போல வயிற்று பிழைப்பிற்காக காட்டுக்கு விறகு வெட்டி வர சென்றான். இதைத்தான் நமது பெரியவர்கள் கூறுவார்கள், ஒரு பொருளின் அருமை தெரியாதவனிடம் அந்த பொருள் தங்குவது இல்லை. ஒருவனிடம் எவ்வளவு பணம், செல்வம், பொருள், சொத்து, பதவி என்று இருந்தாலும் அதனுடைய அருமை பெருமையை தெரிந்திருக்க வேண்டும், அதை புரிந்து இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த பொருளை தக்க வைத்துக் கொள்ள முடியும். இல்லை என்றால் அந்த பொருள் கைவிட்டு சென்றுவிடும். மேலும் ஒருவருக்கு பணம், செல்வம், பதவி, புகழ் என்று எவ்வளவு அதிகமாக கிடைத்தாலும், வாழ்க்கையின் எவ்வளவு உயரத்தை அடைந்தாலும் கர்வமோ ஆணவமோ தற்புகழ்ச்சியோ திமிரோ கூடாது. பிறரின் புகழ்ச்சியில் மயங்கக்கூடாது. ஒரேடியாக ஆடக்கூடாது. அப்படி செய்தால் இருப்பதையும் இழந்துவிட்டு கீழே விழ வேண்டியதுதான்.
இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.